மக்களே, இந்த கேஜிஎஃப் படம் இருக்குல்ல, அந்த படத்துல தங்க சுரங்கம் திறக்கைக்குள்ள அப்ப ராக்கி அந்த படத்தோட ஹீரோ வந்து அப்ப பிறப்பாரு. அப்ப அந்த ஹீரோ வெளியில இந்த உலகத்துக்கு வரைக்குள்ள அந்த தங்க சுரங்கம் அப்படியே திறப்படைக்குள்ள ஒரு பிஜிஎம் ஒன்று வரும் இல்ல. ஸோ அதே போல இதுதான் பிக் பாஸ் தமிழோட ஆரம்பம். பிஆர் டீம் இல்லாம நம்மளை மாறி ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து எந்தவித பண சக்தியோ அரசியல் சக்தியோ அதிகார சக்தியோ இல்ல இந்த நடிகர்கள் நடிகைகள் இவங்களுடைய சக்தியோ எதையும் இல்லாம தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய நேர்மை, தன்னுடைய உண்மை, இதன் மூலம் இந்த பிக் பாஸ் 24 மணி நேரம் லைவ் உலகெங்கும் இருக்கின்ற கோடிக்கண்கள் பார்க்குது. அப்ப அங்க என்னுடைய உழைப்பையும் நான் உண்மையா இருந்தா கண்டிப்பா வெற்றி எனக்கு கிடைக்கும் அப்படி என்பதை முத்துக்குமரன் அப்படின்ற நம்மள இருந்து வந்த ஒருத்தர் வந்து நம்மளுடைய அழகிய தமிழ் மகன், வீர தமிழ் மகன் வந்து பண்ணி காமித்தாரு. இது வந்து முதல் ஆரம்பம். இனி வரும் சீசன்கள் வந்து முத்துவை போல பல பேர் தைரியமா வருவாங்க. பல உண்மையான வெற்றிகளுக்கு இது வந்து முதல் படி. ரெண்டாவது வந்து பொதுவா ஹோஸ்ட் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், வேற சில ஷோக்கள் நடத்துறவங்களா இருக்கட்டும், முதல் ஓட்டிங்ல, அதாவது இப்ப அன்அபிஷியல்ல முதல் 3 இடத்த இருக்கிறவங்க, அப்புறம் அந்த சோசியல் மீடியால பாராட்டப்படுறவங்க, இந்த தலைவா தலைவி அப்படின்றவங்க, அப்படியான நபர்களை வீக்கெண்ட் எபிசோட்ல கண்டுக்க மாட்டாங்க. முக்கியமா கமல்ஹாசன் அவர்கள் முதல் 3 இடத்துல இருக்கிறவங்களை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா கடைசி 4 இடத்துல இருக்கிறவங்கள வச்சு செய்வாரு. ஆனா அந்த ஸ்டைலையே அந்த வழக்கத்தையே மாத்தி அமைத்தாரு மக்கள் செல்வன். நீங்க ஃபர்ஸ்ட் வேணாலும் வரலாம், ரெண்டாவது வேணாலும் வரலாம், இல்ல கடைசியா கூட வரலாம். ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா அந்த ஓட்டுக்கு நீங்க தகுதியான நபரா, அது எப்படி வருது, நீங்க உங்களுடைய வாயால நிரூபிங்க. ஏன் பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்க, நீங்க பேசுங்க. உங்களால நீங்க பண்ண ஒரு விடயத்தை உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியலைன்னா எப்படி அவங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து ஓட் வரும் அப்படின்ற மாதிரி பரீட்சையில பார்த்து அடிச்சவனை கூட அந்த மார்க்ஸ் போடணும்னா நீ எங்கிட்ட பதில சொல்லு மார்க்ஸ் போடுறேன் அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வன் சிம்மாசனமா இந்த சீசன் 8ல செய்த சம்பவமா இருக்கட்டும். அடுத்தது பிஆர் டீமை வச்சுட்டு நீ வந்தீங்கன்னா கோவிந்தா கோவிந்தா, நீ செலவழித்த காசு 28 லட்சம் கோவிந்தா கோவிந்தா, உனக்கு வின்னரும் இல்ல உனக்கு ரன்னரும் இல்ல, போய் உட்கார்ந்து வெற்றியாளர் முத்துக்குமரனையும் ரன்னரா வார நபரையும் கூட்டத்தோட கூட்டமா இருந்து பாரு, கையை தட்டு அப்படின்ற மாதிரி மக்கள் செல்வன் உட்கார வைத்தார் பாத்தீங்களா. சோ இனி வருகின்ற இந்த சீசனுக்கு தமிழ் பிக் பாஸுக்கு முத்துக்குமரன் அப்படின்ற வீரத்தமிழனும் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களும் புதியதொரு படி கற்கள், புதியதொரு வாசலையை காமித்திருக்காங்க. அது சிறப்பா இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வெற்றி பெற்றவர்கள் வந்து சீசன் 7 அர்ச்சனா, உண்மையான வின்னர் பிரதீப் அண்ணா, அவருடைய பேரை வச்சு இந்தம்மா வின் பண்ணாங்க. அர்ச்சனா அவங்க வந்து ஆல்ரெடி விஜய் டிவியில் ஃபேமஸ் ஒரு நடிகை. அசீம் அவர்கள் ஆல்ரெடி விஜய் டிவியில் ஃபேமஸ் ஒரு நடிகர். பிக் பாஸ் 5 தமிழ் ராஜு அண்ணா ஒரு நடிகர், ஒரு கதையாசிரியர். சினிமாலையும் ஒரு 2-3 படம் நடிச்சிருந்தாங்க, 2 படம் நடிச்சிருந்தாங்க. கவின் அண்ணா கூட நடிச்சிருந்தாங்க. சீசன் 4 ஆரி அர்ஜுன் அவர்கள், அவரும் ஒரு நடிகர், சமூக சேவகர், எப்படியோ படம் நடிச்சிருந்தாரு. அப்புறம் பிக் பாஸ் 3 தமிழ் முகின் அவர்கள், அவர் மலேசியால படங்கள் ஆல்பங்கள் பண்ணவர். சீசன் 2 ரித்விகா, அவங்க தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட நடிச்சவங்க நடிகை ரித்விகா அவர்கள். ஆர்ணவ் அவர்கள் ஒரு மாடல், அதற்கு முதல் சில விளம்பர படங்களில் நடிச்சிருந்தாரு. ஆனா மக்கள்ல இருந்து வந்தது என்ன போல உங்களை போல ஒருத்தர் போய் தமிழ் பிக் பாஸை வின் பண்ண முடியுமா? இத்தனை பொய்களையும் தாண்டி ஒருத்தனால வின் பண்ண முடியுமா? ஒரு ஏழை, ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற ஒருத்தரோட திறமை இருந்தா அந்த திறமைக்கு வெற்றி கிடைக்குமா? முடியும், இந்த பாரு அப்படின்னு வெற்றி கொடி நாட்டியிருக்கார் முத்துக்குமரன். இது முத்துக்குமரன் என்ற ஒரு இளைஞரோட வெற்றி மட்டுமில்ல, பல கோடி பல கோடி திறமையான உள்ளங்களோட வெற்றி. இந்த வெற்றியை இன்னைக்கு கண்டு களிக்க காத்திருக்கின்றோம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.